ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். கண்ணின் மணி போல ஒவ்வொரு நாளும் எங்களை பாதுகாக்கிறவரே, தாய் மறந்தாலும் தகப்பன் மறந்தாலும் ஒரு நாளும் எங்களை மறவாதவரே, எங்களை விட்டு கொடுக்காதவரே, எங்களை சுற்றிலும் நெருக்கி உம்முடைய அன்பு கயிறுகளால் எங்களை பின்னி பிணைந்து இழுக்கிறவரே, உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தினாலும் அன்பினாலும் எங்களை நிரப்பி ஒரு நாளும் ஒருபோதும் உம்மை விட்டு விலகாமல், உம்முடைய அன்புக்கு விட்டு அப்பா உம்முடைய பிரசன்னத்தை விட்டு விலகிச் செல்லாமல் உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைக்கிற உம்முடைய தயவுக்காக உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, நாங்கள் நினைத்து பார்க்கும் பொழுது உம்முடைய பேரன்பு உம்முடைய பேரிரக்கமும் எங்களை நிறைவாய் வழிநடத்தி கொண்டிருக்கிறது. ஆம், எங்கள் அன்பு தகப்பனே, அப்பா நீர் செய்கிற நன்மைகள் நான் நினைவு கூறும் பொழுது அவை எண்ணப்படத்தக்க முடியாதவை ஆண்டவரே. அப்பா ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை நடத்துகிற விதத்தை பார்க்கும் பொழுது, நீர் எங்களை தூக்கி சுமக்கிற விதத்தை உற்று நோக்கி பார்க்கும் பொழுது, இப்படியாய் நாங்கள் அன்பு செய்யப்படுவதற்கும் ஆற்றி தேற்றப்படுவதற்கும் தூக்கி சுமக்கப்படுவதற்கும் நாங்கள் யார்? நாங்கள் எம்மாத்திரம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஐயா உம்முடைய தயவினாலும் உம்முடைய இரக்கத்தினாலும் எங்களை நீர் சூழ்ந்து பாதுகாக்கின்றீர் அப்பா. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே அன்றாட தேவைகளை நீர் எங்களுக்கு சந்தித்து கொடுக்கின்றீர். பள்ளத்தாக்குகளில் நாங்கள் நடக்க நேர்ந்தாலும் ஆண்டவரே, கரடு முரடான பாதைகள் எங்களுக்கு எதிராக இருந்தாலும், கோணலான பாதைகளின் வழியாக நாங்கள் கடந்து சென்று நேரிட்டாலும் நீரே எங்களோடு கூட இருந்து சமதளமாக்கி பாதைகளை நேராக்கி விசாலமாக்கி எங்களை நடத்தி கொண்டிருக்கின்றீர். இருதயத்துல பாரங்களும் சோர்வுகளும் அசதிகளும் உலகத்தை குறித்ததாய் இருக்கிற சூழ்நிலைகளை குறித்ததாய் இருக்கிற அப் அநேக மக்களை குறித்து அநேக நபர்களை குறித்ததாயிருக்கிற பயங்கள் கலக்கங்கள் யாவற்றையும் நீர் விலக்கி போட்டுவிட்டு ஒவ்வொரு நாளும் உம்முடைய திருவுளத்தின்படியே நீர் எங்களை நடத்தி சென்று கொண்டிருக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் அறிக்கையிட்டு உம்மை துதிபாடி நாங்கள் மகிழ்கிறோம் ஆண்டவரே. நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே சர்வ வல்லமை உள்ளவர், நீர் ஒருவரே எங்கள் அன்பிற்கும் ஆராதனைக்கும் பாத்திரர், ஒருவரும் சேரக்கூடாத வழியில சேருகிறவர், ராஜாதி ராஜா, அரசருக்கெல்லாம் அரசர், எங்கள் வாழ்க்கைக்கு சொந்தக்காரர், தாயின் கருவில உருவாவதற்கு முன்பதாகவே எங்களை பெயர் சொல்லி அழைத்தவர், எங்களை சொந்த ஜனமாக உமக்கென நீர் முத்திரையிட்டு கொண்டவர், உம்முடைய விலையேற பெற்ற பரிசுத்த ரத்தத்தினால் எங்களை கழுவி எங்களை சுத்திகரித்து உமக்குரியவர்களாய் நீர் எங்களை மாற்றிவிட்டீர். பரலோகத்தின் கதவுகளை எங்களுக்காக திறந்து கொடுத்து பரலோகத்திற்கு நாங்கள் உரியவர்கள் என்பதை ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு நீர் நினைவு கூறி கொண்டிருக்கிறீர். அப்பா இருதயத்தின் ஆழத்திலிருந்து எல்லா நன்மைகளுக்காகவும் பரலோக பூலோக ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஐயா.
நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் தகுதிக்கும் திறமைக்கும் மேலாக நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீர். வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலைகளிலும் எப்பக்கமும் நாங்கள் நெருக்கப்பட்டாலும், எப்பக்கமும் நாங்கள் நொறுக்கப்பட்டாலும், எப்பக்கமும் நாங்கள் கைவிடப்பட்டாலும் நீரே எங்களை தூக்கி சுமக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், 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 நீர் தூயவர், நீர் துதிக்கு பாத்திரர், நீர் எல்லா புகழ்ச்சிக்கும் எல்லா மகிமைக்கும் உரியவர் என்பதை நாங்கள் ஒருமனதாய் அறிக்கையிட்டு உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு சகோதரனுக்காகவும் சகோதரிக்காகவும் நன்றி. வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற போராட்டங்களுக்காக, வெறுமைகளுக்காக, தனிமைகளுக்காக நன்றி அப்பா. எல்லா மனிதர்கள் எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் சந்திக்கின்ற எல்லா மனிதர்கள், எல்லா உறவுகள் எங்களை கைவிட்டாலும் அப்பா, நாங்கள் கைகோர்த்த உறவுகளை, நாங்கள் எதிர்பார்த்த எதிர்பார்த்து காத்திருந்த உறவுகள் எங்களுக்கு உதவி செய்வார்கள், எங்களோடு கூட உடன் பயணிப்பார்கள் என்று சொல்லி அப்பா, நாங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த உறவுகள் எங்களுக்கு எதிராக இருந்தாலும் எங்களுக்காக என்னாலும் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்தி எங்கள் சார்பில் செயலாற்றுகிற ஒரே பரிசுத்தமுள்ள தகப்பன் நீர் ஒருவரே ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பா நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். நீர் ஒருவரே பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்லி உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. அனுபவித்துக் கொண்டிருக்கிற பாடுகளுக்காக, வேதனைகளுக்காக, தோல்விகளுக்காக, இழப்புகளுக்காக நன்றி. எங்களை சுற்றிலும் அப்பா எவ்வளவோ இயற்கை அசம்பாவிதங்கள் நடந்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம் ஆண்டவரே. இத்தனை இயற்கை அசம்பாவிதங்களின் மத்தியிலும் நீர் எங்களை பாதுகாப்பாய் ஒவ்வொரு நாளும் தூக்கி சுமக்கிறீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தை தந்து அந்த வார்த்தையின் பிரகாரம் நீர் எங்களை நடத்தி கொண்டிருக்கிறீரே அப்பா. உங்கள் வழிகளையும் செயல்களையும் சீர்படுத்துங்கள் என்று சொல்லி இன்றைய நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். பெரிய ஏரோதுவின் நான்கு மகன்களில் ஒருவன் தான் ஏரோது அந்திப்பா. கலிலேயாவை ஆட்சி செய்து வந்த இவன் தன்னுடைய சகோதரனின் மனைவியான ஏரோதியாவோடு வாழ்ந்து வந்தான். இந்த ஏரோதியா வேறு யாரும் அல்ல, பெரிய ஏரோதுவின் நான்கு மகன்களில் ஒருவனாகிய அரிஸ்டோபுலுஸ் என்பவளின் மகன் என்பதை நாங்கள் வரலாற்றில பார்க்கிறோம். அரசனாக இருந்து கொண்டு நெறிகேடாக வாழ்ந்ததால் மக்களுக்கு அது துன்மாதிரியாக இருக்கும் என்பதாலும் உன் சகோதரனுடைய மனைவியை வெற்றுடம்புடன் பார்க்காதே என்று சொல்ல உம்முடைய வார்த்தைக்கு எதிராக செயல்பட்டதாலும் திருமுழுக்கு யோவான் ஏரோது அந்திப்பாவின் தவற்றை சுட்டிக்காட்டி அவரை மனமாற்றத்திற்கு அழைக்கின்றார். அவனோ அவரை சிறையில் அடைத்து வைத்து இறுதியில் அவரை கொன்று போடுவதை நாங்கள் பார்க்கிறோம். இவ்வாறு அவன் தன்னுடைய வழியையும் செயல்களையும் சீர்படுத்தாமல் பாவியாகவே அழிந்து போகிறதை நாங்கள் பார்க்கிறோம். இன்றைய முதல் வாசகத்திலும் கூட இறைவாக்கினர் எரேமியா ஆண்டவர் சொன்னது போன்று, இதோ நீர் சொன்னது போன்று மக்களிடம் உங்கள் வழிகளையும் செயல்களையும் சீர்படுத்துங்கள் என்று சொல்லுகிறார். அவர்களோ அவருடைய குரலுக்கு செவி கொடாமல் அவர் எருசலேம் திருநகருக்கு எதிராக பேசிவிட்டார் என்று அவரை கொல்ல துணிகிறார்கள். எரேமியா உரைத்த வார்த்தைகள் அவருடைய வார்த்தைகள் அல்ல, மாறாக அவை உம்முடைய வார்த்தைகள். அப்படி இருந்தும் குருக்கள் அவருடைய குரலை கேளாமலும் மனமாறாமலும் இருந்தார்கள். இதனால் அவர்கள் மிக பெரிய அழிவினை சந்தித்தார்கள். எனவே அப்பா, நாங்களும் கூட ஏரோது அந்திப்பாவை போன்றோ இஸ்ராயல் மக்களை போன்றோ அல்லாமல் உம்முடைய குரலை கேட்டு உமது வழிகளையும் செயல்களையும் சீர்படுத்தி உமக்கு உகந்தவர்களாய் வாழ இன்றைய நாளில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்மை புறக்கணிக்கிறவர்களை அப்பா, உம்மை புறக்கிற உம்மை புறக்கணிக்கிறவர்களை நீர் ஒரு நாளும் புறக்கணிப்பதில்லை அப்பா. நாங்கள் விசுவாசமற்றவர்களாக இருந்தாலும் ஆண்டவரே, நாங்கள் நம்பிக்கையற்றவர்களாக இருந்தாலும் எங்களை மனமாற்றத்திற்கான அழைப்பை நீர் தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கின்றீர். மனமாறி உம்மண்டை வருகிற ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கும் நீர் பேரன்பு காட்டுகின்றீர். உம்முடைய இரக்கத்தால் கண்ணோக்கி பார்க்கின்றீர். மனம் மாறி நற்செய்தி நம்புங்கள் என்று சொல்லி மார்க்கு நற்செய்தி ஒன்று பதினைந்தில் நாங்கள் வாசிக்கிறது போல ஒவ்வொரு நாளும் மனமாற்றத்திற்கு நீர் எங்களை அழைப்பு விடுக்கிறீர். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக எங்களுடைய வாழ்க்கையுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுக்கு எதிராக எழுகிற தீமைகள், எங்களுக்கு எதிராக எழுகிற எல்லா விதமான உலகத்திற்குரிய போராட்டங்கள், எங்களுக்கு எதிராக எழுகிற எல்லா சாத்தான் விரிக்கிற வலைகள், கண்ணிகள் யாவற்றையும் உடைய கல்வாரி பரிசுத்த ரத்தத்தின் வல்லமைக்கு, வார்த்தையின் வல்லமைக்கு, தூய ஆவியானுடைய அக்கினி கோட்டைக்கு நாங்கள் முத்திரையிட்டு உம்முடைய பாதுகாப்பையும் உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னத்தையும் நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த திருமுழுக்கு யோவானை போல உண்மைக்கு சான்று பகர வாழ்க்கை வாழவும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஆண்டவரே எங்கள் செயல்களையும் எங்கள் செயல்பாடுகளையும் எங்கள் சிந்தனைகளையும் சீர்தூக்கி பார்த்து அவற்றை உமக்கு உகந்த பாதையில மாற்றி உம்முடைய வார்த்தைக்கேற்ப நாங்கள் வாழ்ந்து பரலோகத்தை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. இருதயத்தில் இருக்கிற வாஞ்சைகள், இருதயத்தில் இருக்கிற நிறைவேற்றப்படாத நிறைவேறப்படாத ஆசைகள், இருதயத்தில் இருக்கிற எல்லா விதமான மறைந்து கிடக்கிற ஒளிந்து கிடக்கிற எல்லா விதமான இந்த உலகத்திற்குரிய போராட்டங்கள், பாவ உணர்வுகள், குற்ற உணர்ச்சிகள், பழி உணர்ச்சிகள், உலகத்திற்குரிய ஊன் இயல்புக்குரிய செயல்பாடுகள் எவ்வா எல்லாவற்றையும் நீர் வேறறுப்பீராக. உடைய பரிசுத்த ரத்தத்தினால் நீர் எங்களை முத்திரையிடுவீராக. உடைய விலையேற பெற்ற ரத்தத்தினால் எங்களை முத்திரையிட்டு உமக்கு உகந்த பாத்திரமாக நீர் எங்களை மாற்றுவீராக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக நாங்கள் உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் ஜெபத்திற்கு ஏற்ற பதிலை கொடுக்கிற தெய்வம் நீர் என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஐயா. ஜெபத்திற்கு பதில் தருகிற மகா பரிசுத்தமுள்ள தெய்வம் நீர் என்பதை நாங்கள் உணர்ந்து அப்பா உம்முடைய இரக்கத்துக்கு எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற போராட்டங்கள், நிந்தை, அவமானங்கள், குடும்ப சூழ்நிலைகள், ஏமாற்றங்கள், கடன் பாரங்கள், பிளவுகள், பிரிவினைகள், சமாதான குறைபாடுகள், இயற்கை அசம்பாவிதங்களினால இழந்து போயிருக்கிற வாழ்க்கைகள், உடைமைகள், உறவுகள் எல்லாவற்றையும் உம்முடைய உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. குறிப்பாக இந்த நாட்களில பல்வேறு பகுதிகளில் இயற்கை அசம்பாவித்தினால், வெள்ள பெருக்கினால், நிலச்சரிவினால் அப்பா உயிரை இழந்திருக்கிற எங்கள் சகோதர சகோதரிகள், உடைமைகளை இழந்து நிற்கிற எங்கள் சகோதர சகோதரிகள் அப்பா அனாதைகளாகவும் திக்கற்றவர்களாகவும் கைவிடப்பட்டவர்களாகவும் எல்லாவற்றையும் இழந்தவர்களாகவும் நிற்கிற என் சகோதர சகோதரிகளை ஒரு விசை நீர் கண்ணோக்கி பார்க்கும்படியாய் உம்முடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல் ஒவ்வொருவரையும் நிரப்புவதாக. எல்லா தடைகளையும் நீர் நிர்மூலமாக்குவீராக. உமக்கு விரோதமாக, உம்முடைய வார்த்தைக்கு விரோதமாக, உம்முடைய அன்புக்கு விரோதமாக அப்பா எந்த ஒரு செயலும் எங்களுடைய வாழ்க்கையில நடக்காதபடி நீர் உம்முடைய ரத்தத்தினால் எங்களை முத்திரையிடுவீராக. உம்முடைய பாதுகாப்பும் உம்முடைய பிரசன்னமும் எங்களை புடை சூழ்ந்து பாதுகாப்பதாக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற பிள்ளைகள் வாழ்க்கையின் போராட்டங்களோடு, குடும்ப கஷ்ட நஷ்டங்களோடு, கடன் பாரங்களோடு, குடும்பத்துல தேவையற்ற பிரச்சனைகளோடு, கணவன் மனைவிக்கிடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே சமாதான குறைபாடுகளோடு இருக்கிற பிள்ளைகள் யாவரும் உம்முடைய சமாதானத்தை, உம்முடைய உடனிருப்பை, உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தை உணர்ந்து கொள்வார்களாக. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள் மரண வேளையில் உம்முடைய உடனிருப்பை பெற்றுக்கொள்வார்களாக. இருதயத்துல போராட்டங்களோடு இருக்கிற பிள்ளைகள் அப்பா உம்முடைய பிரசன்னத்தினால தேற்றப்படுவார்களாக, ஆற்றப்படுவார்களாக. வாழ்வதற்கு வழியை நீர் திறந்து கொடுப்பீராக. அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தின் கதவுகள் உம்முடைய பரிசுத்தமுள்ள நாமத்தினால் திறக்கப்படுவதாக. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள் நல்ல மரணத்தை உம்முடைய பரிசுத்த பிரசன்னத்துல பெற்றுக்கொள்வார்களாக. தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள் வாழ்வதற்கு, சவால்களை சந்திப்பதற்கு, பிரச்சனைகளோடு போராடி வெற்றி பெறுவதற்கு தேவையான பரலோக ஆற்றலை பெற்றுக்கொள்வார்களாக. அப்படியாக இந்த இரவு வேளையில எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள் யாவரையும் உம்முடைய ரத்த கோட்டைக்குள்ள மூடி முத்திரையிட்டு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உம்முடைய பாதுகாப்பு உண்டாகட்டும். இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.